இந்த எபிசோட்ல ராஜராஜ சோழன் தஞ்சை கோவிலை கட்டுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கறத பத்தாங்க நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ராஜராஜனோட அரச சபையில் தலைமை குருவாகவும் ஆசானாகவும் இருந்தவர்தான் கருவூரார் பிரம்மச்சாரியார் என்ற மாமுனி. குருநாதர் கருவூரார் பிரம்மச்சாரியார் கொடுத்த ஆலோசனைதான் அது. ராஜராஜ சோழன் தன் வாழ்வின் பாதி நாட்களை போர்க்களத்திலேயே கழித்து வந்தான். கோவிலின் ஆலோசனை கூட அவர் போர் நடக்கும் இடத்திலேயே சொல்லி கருவூரார் அவனை மிரட்டி சீற்றம் தவிர்த்து நல்லாட்சியையும் நல் ஒழுக்கத்தையும் உன் ஆட்சியில் கொண்டு வர வேண்டாமா என்று விடாப்பிடியாய் ராஜராஜ சோழனை தஞ்சைக்கு இழுத்து வந்து கோவிலின் நிலத்தை காட்டியிருக்கிறார். அப்போது கூட ராஜராஜன் இது இந்தியாவின் தலைசிறந்த அதிசயமாக போகிறது என்று நினைக்கவில்லையாம். பிரம்மச்சாரியார் பிளான்களையும் செலவுகளையும் நிமிர்ந்து நிற்கும் உயரத்தையும் உயரத்தில் அமையப்போகும் ஒரே கல்லிலான விமானத்தையும் மூலவரின் ராட்சச நந்தியையும் பற்றி விவரித்து கொண்டே போக மலைத்து போனானாம் ராஜராஜன். உடனடியாக காரியங்கள் நடந்தன என்று எழுதியிருக்காருங்க.
இந்த நூல்கள் கிடைக்கும் இடம் கொக்கிந்தா பதிப்பகம், சென்னை. தொலைபேசி எண் nine triple four zero three five double six seven. மேலும் nine double four five double seven one nine three two. நன்றி.